முள்ளிவாய்க்காலில் தமிழீழ விடுதலை போர் முடிந்த பிறகு எட்டு ஆண்டுகள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சி அறுந்து போகாமல் பாதுகாத்து வைத்திருக்கின்ற போராட்டத்தின் இன்னொரு வடிவமாக மனித உரிமை ஆணையத்தை அணுகி பசுமை தாயகம் போன்ற உலகின் மனித உரிமை அமைப்புகள் ஆற்றிக் கொண்டிருக்கிற பணிதான் அடிப்படை காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே போராட்டியத்தை போராட்டத்தின் தொடர்ச்சியாக, தமிழீழ மக்களின் விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியாக என்று இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். ஒரு வெறும் கருத்தரங்காக மட்டும் நான் பார்க்கவில்லை. தமிழ்நாடு தமிழீழ விடுதலை போராட்டத்தில் என்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தன்னுடைய தோள்களில் சுமந்து நிற்கிறது. இலங்கையில் தமிழீழத்தில் தந்தை செல்வாவுடைய தலைமையில் அறப்போராட்டம் நடந்த இருபத்தேழு ஆண்டுகள் ஒரு வீரமிக்க ஒரு ஒரு தலைமையும் போராட்டமும், அதற்கு பிறகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆயுத போராட்டம், ஒரு வீரம் மிடுக்கம் மிக்க ஒரு போராட்டம். ஆனால் அதற்கு பிறகு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இன்று ஈழத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற தலைமைகளும் சரி போராட்டமும் சரி ஒரு கோழைத்தனமான போராட்டம் என்பதை நாம் அறிவோம். ஒரு வகையில் அவர்கள் இரண்டம் இரண்டகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூட நான் சொல்லுவேன். தமிழ்நாட்டு மக்கள், எட்டு கோடி மக்கள் இந்த மண்ணில் தமிழீழத்தில் நடந்த அந்த விடுதலை போராட்டத்தின் தொடர்ச்சியை தோளில் சுமந்து கொண்டு சட்டமன்றத்தில் அனைத்து கட்சிகளுமாக சேர்ந்து உலகெங்கும் வாழ்கிற ஈழத்தமிழர்களிடையே தமிழீழ விடுதலைக்கான வாக்கெடுப்பு கருத்து கணிப்பு நடத்த வேண்டும் என்று தீர்மானம் போடுகிறீர்கள். அது ஒரு வரலாற்று தீர்மானம். தமிழ்நாடு தமிழீழ விடுதலைக்காக அதுவும் ஒரு போராட்டத்தின் தொடர்ச்சிதான், ஒரு பெரிய நிகழ்ச்சி. ஆகவே தமிழீழம் விடுதலை பெற வேண்டும் என்று சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை போடுகிறது. தமிழ்நாட்டில் தமிழீழத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம் என்று என்று தமிழீழத்தின் தலைவராக இருக்கிற சம்பந்தன் கொழும்பில் அறிவிக்கிறார். நான் வெட்கத்தோடு தான் பேசுகிறேன், வேதனையோடு தான் பேசுகிறேன். போன வாரம் நடந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிற ஒரு செய்தி உங்களுக்கு தெரிய வேண்டும். Truth International Truth and Justice Project, அனைத்துலக உண்மை நீதி இவற்றுக்கான செய்தி திரட்டு நிறுவனம், அதனுடைய இயக்குனர் ஜஸ்மின் சூக்கா அவர் விடுத்திருக்கிற அறிக்கை நம்மை உலுக்குவதாக அமைந்திருக்கிறது. ஐம்பத்தைந்து சிங்கள படை முகாம்களை சேர்ந்த முகாம்களாக ரேப் கேம்ப்ஸ், பாலியல் வன்முறை முகாம்கள் சிங்கள படை அமைத்து நடத்தி வருவதை வெளிச்சத்துக்கு அந்த அம்மையார் கொணர்ந்திருக்கிறார்கள். அதில் நாற்பத்தி எட்டு முகாம்கள் மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடத்தப்பட்டதாகவும் ஏழு முகாம்கள் மைத்திரியின் காலத்தில் இப்பொழுது நிறுவப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அந்த முகாம்களில் போர்க்காலத்தில் கைது செய்யப்பட்ட தமிழ் பெண்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எட்டு ஆண்டுகளாக அவர்கள் இந்த கொடுமையை பட்டு துடித்து கிடக்கிறார்கள். அதில் ஒரு பெண் சொல்கிறாள், ஒரு மேஜர், சிங்களப்படை மேஜர் நாங்கள் அடைக்கப்பட்டிருந்த முகாமுக்கு வந்தார். மீன்களை மீன்கடையில் தெரிவு செய்வதைப் போல பார்த்து பார்த்து எந்த பெண் பிடிக்கும் என்று அவர் தேடினார். இறுதியில் என்னைத்தான் தெரிவு செய்தார். என்னை அவர் அழைத்துச் சென்றார். இருண்ட அறை, எங்கும் இருட்டு. அதனிடையே என் காதுகளை துளைத்தது கதறிக்கொண்டிருந்த ஏனைய பெண்களின் குரல், அழுகுரல், கதறல், ஸ்கிரீம் என்று சொல்கிறாள். இது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு கொடுமை தமிழீழத்தில் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இலங்கையில் இப்பொழுது நல்லாட்சி, அந்த சொல்லை பயன்படுத்துகிறார் சம்பந்தர், நல்லாட்சி நடைபெறுகிறது என்று சம்பந்தர் அறிக்கை விடுகிறார். ஆகவே இப்படியான ஒரு கொடுமையான சூழல் அந்த மண்ணில் நிலவிக் கொண்டிருக்கிற காலத்தில் தான் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் எங்களுடைய விடுதலை போரை உங்கள் தோள்களில் சுமந்து கொண்டு வேறு நடை போட்டு அதை முன்னே எடுத்துச் செல்கிறீர்கள். அதில் மிகப்பெரிய பங்களிப்பை பசுமை தாயகம் சுமந்து நிற்பதை பார்க்கிற பொழுது நான் மகிழ்ச்சி அடைகிறேன், நன்றி செலுத்துகிறேன். அங்கு ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த போராட்டத்தின் தொடக்கம் இருபத்தேழு ஆண்டுகள் தந்தை செல்வா போராடிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒட்டுமொத்தமான அங்கு வாழ்கிற நம்முடைய அந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஒரு நிலையான பாதுகாப்பு வேண்டுமென்றால் ஒரு தனி தமிழ் ஈழ விடுதலையை தவிர வழி இல்லை என்று தீர்மானம் போடுகிறார், வட்டுக்கோட்டை தீர்மானம். இந்த அடிப்படையிலிருந்து தான் நாம் சிந்திக்க வேண்டும். அதனுடைய தொடர்ச்சி ஆயுதப்போர், அதனுடைய விளைவு முள்ளிவாய்க்கால், அதனுடைய முடிவு பேர் இன அழிப்பு, ஒன்றரை லட்சம் மக்கள். அதற்கு பிறகு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். ஆகவே இங்கு நாம் பேசுகிற பொழுது அந்த மக்கள் நேற்றும் சரி இன்றும் சரி நாளையும் சரி அவர்களுக்கு ஒரு நிலையான பாதுகாப்பு என்று சொல்கிற பொழுது அவர்களுடைய விடுதலை தான் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிற பொழுது அதை அந்த மண்ணில் நின்று போராடிய ஈடுணையற்ற தலைவர் செல்வா அவர்கள் உணர்ந்தார். அதையே தலைவர் பிரபாகரன் அவர்கள் உணர்ந்தார். அதற்காக ஒன்றல்ல எழுபதாயிரம் விடுதலை புலிகள் தங்கள் உயிர்களை தூக்கி கொடுத்தார்கள். அந்த போரில் மூன்று லட்சம் மக்கள் மடிந்தார்கள் என்றால் நாம் அந்த அடிப்படையை மறந்து விடாமல் நம்முடைய போரை தொடர்ச்சியாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்புடையவர்களாக இருக்கிறோம். அதை நாம் புரிந்து கொண்டாக வேண்டும். இரண்டு நிலைகள் இந்த வர இருக்கிற ஐநா மன்ற மனித உரிமை ஆணையத்துக்கு முன்னால் உள்ளதாக தம்பி அருள் அவர்கள் எடுத்து பேசினார். ஒன்று, ஒரு இரண்டு ஆண்டுகள் கொடுக்கலாமா என்று உலகத்தில் சில நாடுகள் கேட்க இருக்கின்றன, பிரிட்டன் உட்பட என்று ஒரு பேச்சு அடிபடுகிறது. அடுத்தது, இந்த இதுவரை வளர்த்தெடுத்த இந்த மனித உரிமை ஆணையத்தின் நிலையை அதை விட கொஞ்சம் மேலே உயர்த்தி பொதுக்குழுவுக்கு, ஐநாவின் பொதுக்குழுவுக்கு கொண்டு போகலாமா அல்லது அங்கிருந்து பாதுகாப்பு குழுக்கு நகர்த்தலாமா? இந்த இரண்டு நிலைகள் தான் இன்றுள்ள நிலை என்று அவர் தெளிவாக சொன்னார். முதல் அணுகுமுறையை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். இந்திய அரசை அங்கு செல்வதற்கு முன்பாக சென்று சந்திக்க இருப்பதாக, அங்கு நிகழ இருக்கிற நிகழ்ச்சிக்கு முன்பு உடனடியாக சந்திக்க இருப்பதாக என்னோடு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அன்புமணி அவர்கள் கூறினார். அவர் ஓடி ஓடி தமிழீழ மக்களுக்காக பணியாற்றுகிறார், எனக்கு தெரியும். இந்த நேரத்தில் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன், பணிவோடு சொல்ல விரும்புகிறேன். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு சிங்கள ஆட்சியாளர்கள் இதே இந்தியாவோடு செய்து கொண்ட உடன்படிக்கை, ராஜீவ் ஜெயவர்தனா உடன்படிக்கையில் வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் இணைப்போம் என்று சொன்னார்கள். முப்பது ஆண்டுகளாக இலங்கைக்கு கொடுத்த வாய்ப்பு, இந்தியா கொடுத்த வாய்ப்பு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே இந்தியா கூட நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஜெனீவாவில் ஒரு இரண்டாண்டு கொடுக்கலாம் என்றால் முப்பது ஆண்டுகளாக இந்தியாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத சிங்கள அரசு இரண்டு ஆண்டுகளில் எதிர்காலத்தில் எதையும் நிறைவேற்றும் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனமானதாகும். அடுத்து இதை பாதுகாப்பு குழுக்கு கொண்டு போகலாமா, பொதுக்குழுவுக்கு கொண்டு போகலாமா என்றால் ஒரு முயற்சி தான். இன்னும் நம்முடைய போராட்டத்தின் தொடர்ச்சியாக அது நீளும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் உறுதியான செய்தி நான் சொல்கிறேன், பாதுகாப்பு குழு என்கிற இடத்துக்கு போகிற பொழுது சிங்களவனோடு உறுதியாக ஒட்டி கொண்டிருக்கிற சீன அரசு தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தால் அதை பொடியாக்கி போடும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே இரண்டு நிலைகளிலும் நமக்கு தேக்கம் இருக்கிறது. அதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இரண்டு நிலையிலும் ஒரு பெரிய தேக்கம் இருக்கிறது. நிகழுமா நிகழாதா? அப்ப இப்படியான ஒரு நிலையில் மனித உரிமை சிக்கல்களில் ஈடுபாடு உள்ள, அதில் சட்ட அடிப்படையிலான அறிவு உள்ள பசுமைத்தாயகம் அருள் போன்றவர்கள் ஆழமாக இதை ஆய்ந்து இதை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கவும் வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் உறுதியாக சொல்கிறேன், மிக உறுதியாக சொல்கிறேன், மிக நம்பிக்கையோடு சொல்கிறேன், தமிழீழ விடுதலை போர் இன்னும் முடிந்து விடவில்லை. போர் இருக்கிறது, அதை மறந்து விடாதீர்கள். தெரிந்து சொல்கிறேன், தெளிந்து சொல்கிறேன், போர் முடிந்து விடவில்லை, போர் இருக்கிறது. ஆகவே அதுவரை இந்த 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 நிலை உலகமெங்கும் தெரிந்த நிலையாக, அழிந்து போகாத மங்கி போகாத நிலையாக இந்த நிலை வளர்க்கப்பட்டிராவிட்டால் முள்ளிவாய்க்காலரோடு அங்கே நின்றிருக்கும். அதற்கு பிறகு இன்று வரை இடையில் சம்பந்தனின் குரல் தான் தமிழீழத்தின் குரலாக இருந்திருக்கும். சம்பந்தனின் குரல் தமிழீழத்தின் குரல் அல்ல என்று தமிழ்நாடு நிறுவிக் கொண்டிருக்கிறது, நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. உலகமெங்கும் வாழ்கிற, வெளியில் வாழ்கிற தமிழர்கள் பதிமூன்று இலட்சம் பேர் அதை நிறுவிக்கொண்டு நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தின் இன்றைய நிலை மிக கொடுமையான நிலை. ஆகவே இந்த போரை எங்கேயும் பிசிறு போகாமல், எங்கேயும் அசந்து போகாமல், எங்கேயும் தொய்வு விழாமல் பாதுகாக்க வேண்டிய பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்று இலங்கையில் வடக்கு மாகாண விக்னேஸ்வரனை தான் எல்லோருக்கும் தெரிகிறது. பேசுகிற பொழுதெல்லாம் அவர் தமிழீழத்தின் தலைவர் போல் அடையாளம் காணப்படுகிறார். விக்னேஸ்வரன் ஒரு நம்பிக்கை போல். அவர் கொஞ்சம் சம்பந்தனிலிருந்து மாறுபட்டு பேசுவதால், ஆனால் இன்றும் அவருடைய கட்சியில் தான் இருக்கிறார். அவர் ஓரளவு தெளிவாகத்தான் கொஞ்சம் உறுதியாக இருக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கிழக்கு மாகாணம் என்ற சொல் இப்பொழுது செய்தி இதழ்களில் இல்லை. தமிழீழம் என்பது வடக்கு மாகாண சபை மட்டுமல்ல. தமிழீழம் என்பது வடக்கு மாகாண சபை, கிழக்கு மாகாண சபை. சிங்கள அரசு எவ்வளவு திட்டமிட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது கடந்த காலங்களில் என்பதில், இந்த இன அழிப்பில் எவ்வளவு முனைப்பாக இருக்கிறது என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய, ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் உண்டு, நிறைய உண்டு. இன்று கிழக்கு மாகாண சபைக்கு இங்கு விக்னேஸ்வரன் இருப்பது போல் தமிழீழத்தின் இன்னொரு நிலம், அதற்கு முதலமைச்சராக இருப்பவர் நஷீர் முகமது, ஒரு முஸ்லிம், தமிழ் பேசும் இஸ்லாமியர். தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களைப் போல் இன்குலாப் தான் பாடல் எழுதினான் எங்களுக்காக, வேறு எவன் எழுதினான்? ஆனால் ஈழத்தில் எந்த இஸ்லாமிய புலவனும் எங்களுக்காக எழுதவில்லை. அங்கிருக்கிற அத்தனை இஸ்லாமியர்களும் சிங்கள ஆட்சியில் அத்தனை பேரும் அமைச்சர்கள். தமிழீழ விடுதலை போரில் அவர்கள் பங்கு கொள்ளவில்லை. அந்த நிலையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள், சிங்கள ஆட்சியாளர்கள் இவர்களோடு சேர்ந்து என்ன செய்கிறார்கள் என்பதை சொல்ல வருகிறேன். கிழக்கு மாகாணத்தில் சிங்கள குடியேற்றம் நடைபெற்றது வெள்ளைக்காரன் வெளியேறிய பின்பு. அந்த கிழக்கு மாகாணத்தில் ஒரு பெரிய பகுதியில் பட்டிப்பிள்ளையாறு என்ற ஊரை கல்லோயா என்று மாற்றி அல்லை கந்தளாய் திருகோணமலையை ஒட்டிய பகுதிகளில் சிங்களவனை குடியேற்றி அங்கு சிங்கள தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் வருகிற வாய்ப்பை உருவாக்கினார்கள்.
இஸ்லாமியர்களும் அவர்களுடைய பல பெண்கள் மணமுறை இவற்றால் எல்லாம் பல்கி பெருகி அவர்களுடைய எண்ண எண்ணிக்கையை பெருக்கிக் கொண்டார்கள். அங்கு நான் சின்னஞ்சிறுவனாக இருந்த காலத்தில் அங்கிருந்த தமிழர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அவர்கள் எழுபது விழுக்காடு, இஸ்லாமியர்கள் முப்பது விழுக்காடு. இன்று அந்த கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் ஐம்பத்தி ஒரு விழுக்காடு, இஸ்லாமியர்கள் நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு. இதனை பயன்படுத்தி இஸ்லாமியர்கள் வெல்கிறார்கள். கிழக்கு மாகாண சபை சிங்களவர்களுடைய ஆதரவையும் பெறுகிறார்கள். குடியேற்றப்பட்ட சிங்களவர்களுடைய ஆதரவையும் பெற்று நசீர் முகமது என்று கிழக்கு மாகாணத்தில் முதலமைச்சராக இருக்கிறார். இன்று நசீர் முகமது என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய தமிழீழத்தை எவனும் பிரிந்து போவதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் நசீர் முகமது ஒரு தமிழன், தமிழ் இஸ்லாமியன். தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியன் என்றால் அப்படித்தான் சொல்லுவான், சொல்லியிருப்பான். ஆனால் கிழக்கு மாகாணம் எங்கள் முஸ்லிம்களுக்கு என்ற கண்ணோட்டத்தோடு இப்போது இருக்கிறார்கள், வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். சிங்கள ஆட்சியாளர்கள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் வடக்கை கிழக்கை பிரிக்கிறார்கள். இந்திய அரசு சொல்கிறது இரண்டு மாநிலங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், மாகாணங்களும் என்று. ஆனால் சிங்கள அரசு பிரிக்கிறது, பிரித்தே ஆக வேண்டும் என்று பிரிக்கிறது. அப்படி பிரிக்கிற பொழுது கிழக்கு மாகாண முதலமைச்சர் தமிழீழம் எங்கள் தாயகம் அல்ல என்ற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆகவே ஒரு தாயகத்தின் மிகப்பெரிய பகுதி, புரிந்து கொள்ளுங்கள், அதை பிரித்து விட்டால் நாம் அப்புறம் விடுதலை பற்றி பேச முடியாது, சலுகைகள் பற்றித்தான் பேசலாம். ஒரு தேசிய இனத்தின் தாயகம் இருக்கிற வரைதான் அந்த தாயகத்தின் விடுதலை. அதற்கு பிறகே விடுதலை பற்றி பேச இயலாது, வாய்ப்பில்லை. திட்டமிட்டு செய்கிறார்கள், அதற்கு அந்த இஸ்லாமியர்களை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் கிழித்து கொண்டு அந்த மண்ணில் விடுதலை போராட்டத்தை நடத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. மிக கொடுமையான ஒரு காலத்தை தாண்டி கொண்டிருக்கிறோம். அந்த மண்ணில் இந்த அடிப்படையில் இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன். இவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற அந்த அந்த நிலையில் அந்த கிழக்கு மாகாணத்தில் வாழ்கிற இந்துக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒரு பக்கத்தில் சிறுபான்மையாக்கப்படுகிறார்கள். அவர்கள் வடக்கு மாகாணத்தோடு இணைந்திருந்தால் அவர்களும் பெரும்பான்மை, தமிழர்களும் பெரும்பான்மை. எல்லாவற்றையும் உடைத்து கொட்டி தமிழர்களை சிதறடிக்கிற முயற்சியில் சிங்கள அரசு வெற்றி பெற்றிருக்கிறது. இத்தனையும் தெரிந்து கொண்டு சம்பந்தர் தமிழீழத்தை கைவிடுகிறோம் என்றால் வடக்கு கிழக்கு பிரிந்தே இருக்கட்டும் என்று சொல்கிறார் என்றுதான் அதற்கு பொருள், வேறொன்றும் இல்லை. நீங்கள் பிரியக்கூடாது, அது தமிழீழம் தாயகம், அதற்கு விடுதலை வேண்டும் என்று தமிழ்நாட்டில் சொல்கிறீர்கள். ஆனால் இலங்கையின் தலைவன் என்று சொல்லுகிற சம்பந்தனும் சேனாதிராஜாவும் அங்கிருக்கிற சுமந்திரனும் தமிழீழம் இல்லை என்கிறார்கள்.
வெளியே இருக்கிற பதிமூன்று லட்சம் அந்த மண்ணில் போரோடு சம்பந்தப்பட்டு ஓடிப்போனவன் போராடி கொண்டிருக்கிறான். அவனும் உங்களைப் போல ஐநா மன்றத்தின் வாசலில் நிற்கிறான். போராட்டத்தை வீறு கொண்டு முன்னெடுக்க தன்னால் இயன்ற அத்தனையையும் அவனும் செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே இப்படியான ஒரு சூழலில் இந்த இந்த கூட்டம், இந்த கருத்தரங்கு ஒரு ஒரு மிக முதன்மையான ஒரு ஒரு இடத்தை பெறுகிறது என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை ஒன்றை நான் பணிவோடு அன்புமணி அவர்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மண்ணில் போராட்டம் இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் பிரதமர் அவர்களை சந்தித்து பேசுகிற பொழுது இங்கு தொடக்கத்தில் தேவசகாயம் அவர்களிலிருந்து அதை தொடர்ந்து பேசிய ஐயநாதன் உட்பட அருணா பாரதி கடைசியில் சொன்னார், அவர்களுடைய பார்வை அணுகுமுறை சரியானது என்று நான் கருதுகிறேன். நீங்கள் தான் அழித்தீர்கள் தமிழீழ மக்களை, ஆனால் நீங்கள் அவர்களுடைய வாழ்வுக்கு எதிர்காலத்தில் துணை நிற்க வேண்டும், நீங்களே தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று அருணா பாரதி சொன்னார். இந்தியா ஈழத்தமிழ் மக்கள் அவர்களை காப்பாற்றுகிற மண்ணாக மாற வேண்டும், தமிழ்நாடு அவர்களை மாற்ற வேண்டும், தமிழீழ மக்களுடைய விடுதலை அறுவடை செய்யப்பட்டு ஆக வேண்டும். இந்தியா ஒன்றை மறந்துவிடக்கூடாது, தமிழீழ மக்கள் என்றென்றும் இந்தியாவுக்கு ஒரு நட்பு நாடாக இருப்பார்கள். சிங்கள ஸ்ரீலங்கா என்றைக்கும் சிங்க சீனா சார்பு நாடாகத்தான் இருக்கும். அதில் இந்தியாவுக்கு எந்த ஐயமும் இருக்க வேண்டியதில்லை, எந்த ஐயமும் இருக்க வேண்டியதில்லை. நாங்கள் சொல்கிறோம், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை பார்த்து சொல்கிறோம், தமிழீழத்தை விடுதலை செய்யுங்கள், அடுத்த மணித்துளி இந்து மாசமுத்திரம் இந்தியாவுக்கு உடமையாகும். இதை நாங்கள் வெளி வெளியாக அவர்களை சொல்லி இருக்கிறோம், சொல்லிக் கொண்டு வருகிறோம். மூன்றில் இரண்டு இலங்கை தீவில் கடற்கரை தமிழீழ மக்களிடம்தான் இருக்கிறது, சிங்களவரிடம் இல்லை. அந்த அகன்ற கடல், இந்த சமுத்திரம், இந்த பக்கம் அரபிக்கடல், அதனுடைய ஆளுமை இந்தியாவிடம் வரும். திரும்பவும் சொல்கிறோம், தமிழீழம் விடுதலையானால், இறையாண்மை உள்ள தமிழீழம் அமைந்தால் அமைந்தால் அப்படி அமைகிற பொழுது அது எழுபது விழுக்காடு இந்தியாவுக்கு நலன் தருவதாகவும் முப்பது விழுக்காடு தான் தமிழீழத்துக்கு நலன் தருவதாகவும் அமையும். தெரிந்து கொண்டுதான் சொல்கிறோம், இந்திய அரசு தமிழீழ மண்ணை இறமையுள்ள இறமையுள்ள ஒரு விடுதலை பெற்ற தனி நாடாக ஆக்குவதற்கு எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். அதனால்தான் அந்த அந்த கோரிக்கையை வைக்கிற அதே நேரத்தில் திரும்பவும் அழுத்தமாக சொல்கிறேன், அந்த மண்ணில் போராட்டம் முடிந்து விடவில்லை, நீங்கள் உறுதியாக நம்பலாம். எங்கள் போராட்டத்தை தொடர்ந்து அந்த திசை நோக்கி நகர்த்துவதற்கு, அந்த திசை நோக்கி அந்த மண்ணில் ஏற்கனவே குருதியை கொட்டி உயிர்களை தந்து தங்களை சாம்பலாக்கி கொண்டு அந்த போராட்டத்தை வளர்த்த அந்த மக்கள் வீறு கொண்டு தொடர்ந்து நடப்பதற்கு இந்த முயற்சியில் ஈடுபடும் உங்களை மனமாற வாழ்த்துகிறேன். நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், பிரதமர் அவர்களை சந்திக்கிற பொழுது நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வேண்டுமானால் என்னுடைய பெயரை கூட சொல்லி சொல்லுங்கள், நாங்கள் இந்திய ஈழத்தமிழர் நட்புறவு மையம் நடத்தி கொண்டிருக்கிறோம், என்னுடைய பெயரை கூட நீங்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். நாங்கள் என்றைக்கும் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருப்போம். ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த மாவட்ட சபை, மாகாண சபை, கத்தரிக்காய் எல்லாம் கிடையாது. விடுதலை பெற்ற இறையாண்மை உள்ள தனித்தமிழீழத்தை அமைத்து தாருங்கள். இஸ்லாமிய எதிர்ப்பு என்றெல்லாம் அடிக்கடி பேசுகிற அவர்கள் அவர் அவர்கள் அவர்களால் பாபர் மசூதி போன்ற சிக்கல்கள், இங்கு நான் மத பிரச்சிக்கலுக்குள் நுழைய விரும்பவில்லை. ஒரு இஸ்லாமியர்களுக்கு கூட ஒரு பங்களாதேஷ் அரசை அமைத்துக் கொடுத்திருக்கிறீர்கள். இந்துக்களுக்கு, அந்த மண்ணில் வாழ்கிற ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அரசை நீங்கள் அமைத்து தந்தால் என்ன என்று நான் கேட்கிறேன். அந்த மண்ணில் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்து கோயில்களுக்கு மீது குண்டுகளை போட்டிருக்கிறான். நீங்கள் இதை செய்தால் என்ன என்று கேட்கிறேன். அந்த மண்ணில் இன்றைக்கும் ஒவ்வொரு இந்து கோயிலின் காணிக்கு உள்ளேயும் சென்று வெள்ளரசு மரத்திலே மரசு அரச மரத்தை நடுகிறான், புத்த விகாரையை கட்டுகிறான். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய திருக்கேதீஸ்வரர் கோயில் காணிக்குள் புத்த விகாரை, ரஜமகா விகாரை கட்டி கொண்டிருக்கிறான் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு. நான் பணிவோடு கேட்கிறேன், இந்திய அரசை பார்த்து கேட்கிறேன், இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு கோயில்களுக்கு குண்டை போட்டானே, உங்களுடைய மதுராவில் இருக்கிற கிருஷ்ணன் கோயிலில் சிங்கள புத்தர்கள் வந்து வெறி கொண்டு குண்டை போட்டால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களா? அல்லது மீனாட்சி அம்மன் கோயில் காணிக்கு உள்ளே ஒரு புத்த விகாரையை அவன் கொண்டு கட்டினால் பார்த்து கொண்டிருப்பீர்களா? இந்த நாட்டை அரசாண்டு கொண்டிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய பிரதமர் நாளைக்கு எங்களுக்கு துணை நிற்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி நம்புகிற பிரதமர் அவர்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். பிரபாகரன் என்றைக்கும் ஒரு மதவெறி பிடித்தவனாக இருந்ததில்லை. அவன் திருப்போரூர் முருகன் கோயிலில் தான் தாலி கட்டி கொண்டான். ஆனாலும் அவன் மதவெறியனாக இருந்ததில்லை. ஆனால் யாருக்கு என்ன கொடுமை இழைக்கப்பட்டாலும் அது இன அடிப்படையிலோ மத அடிப்படையிலோ அவன் அதை தாங்கிக் கொண்டிருந்தவனும் அல்ல. வண்ணார்பண்ணை சிவன் கோயில் உட்பட தமிழீழத்தில் உள்ள சிவன் கோயில்கள் எல்லாம் குண்டுகளை கொட்டுகிறான் சிங்களவன், புத்த சிங்களவன், வெறி பிடித்த புத்த சிங்களவன். அந்த நேரத்தில் பிரபாகரன் ஒரு வேலை செய்தான். அப்பொழுதுதான் அவன் அவனுடைய விமானப்படையை உருவாக்கி கொண்டிருக்கிறான். முதல் விமானம் பிரபாகரன், அதில் அந்த விமானம் நிறைய பூக்களை எடுத்தான். அந்த பூக்கள் உள்ள விமானத்தை அப்படியே வானத்தில் பறக்க செய்து வற்றாப்பளையம்மன் கோயில் கோபுரத்தில் கொட்டினான். புத்த சிங்களவன் இந்து கோயில்களில் குண்டுகளை கொட்டி கொண்டிருக்கிற நேரத்தில் பிரபாகரன் ஒரு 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 சைவ அம்மன் கோயிலில் பூக்களை கொட்டினான். பிரதமர் மோடி போன்றவர்கள் இதை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மண்ணில் எந்த ஒடுக்குமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. நீங்கள் எங்களை புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். சில படித்த அறிவாளிகள் என்று சொல்லுகிற வடக்கில் இருக்கிற பெரிய கொளுத்த சில அறிவாளிகள் அவர்கள் சொல்கிறார்கள், we can't go and wage a war against a Buddhist country. Buddhism is a branch of Hinduism என்று சொல்கிறார்கள். புத்த சமயம் இந்து சமயத்தின் ஒரு கிளை என்று சொல்லுகிறார்கள். இது இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு வாதம். Hindus believe in God, Buddhists deny existence of God. இந்துக்கள் கடவுள் உண்டு என்று நம்புகிறவர்கள், புத்தர்கள் கடவுள் இல்லை என்று மறுக்கிறவர்கள். Ideological difference is there. How can these two opposite ideologies merge together? எப்படி சேர முடியும்? உங்களை ஒன்று கேட்கிறேன், இந்தியாவிலிருந்து ஏன் புத்த மதத்தை விரட்டி அடித்தீர்கள்? இங்கு இந்து சமயத்துக்கு புத்த சமயம் சவாலாக வந்த பொழுது, அழிக்கப் போகிறது என்ற நிலை வந்த பொழுது இந்தியாவை விட்டு இந்து சமயத்தை விரட்டி அடித்தீர்கள். இந்தியாவில் இந்து சமயத்துக்கு புத்த சமயம் சவாலாக வந்தால் விரட்டி அடிப்பீர்கள். இலங்கையில் இந்து சமயத்துக்கு புத்த சமயம் சவாலாக வந்தால் Buddhism is a branch of Hinduism எப்படி சொல்வீர்கள் நான் கேட்கிறேன். ஆகவே நாங்கள் வைக்கிற பணிவாக வைக்கிற கோரிக்கை, நான் மத சிக்கலுக்குள்ளெல்லாம் ஈடா புகுந்து வர விரும்பவில்லை. அந்த மண்ணில் எப்படியோ எல்லா வகையிலும் தமிழர்கள் அழிக்கப்படுகிறார்கள், எல்லா வகையிலும் அழிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் அந்த மண்ணுடைய விடுதலைக்காக இந்த பசுமை தாயகம் எடுக்கின்ற இந்த முயற்சியை நான் திரும்பவும் ஈழத்தமிழர் சார்பாக நன்றியோடு நன்றி பாராட்டி நான் அவர்களை வாழ்த்தி, இந்த அமைப்பை அன்புமணி அவர்கள் தான் தொடக்கி வைத்தார், எனக்கு தெரியும். பெரிய முயற்சி, அரிய முயற்சி. அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தமிழீழ மக்கள் சார்பில் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.